வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரன் சித்தார்த்தை காணவில்லை என்றதும் என்ன பண்ணுவது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில கதிர் மற்றும் சக்தியை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிவிட்டால் சித்தார்த் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விடலாம் என்று நினைக்கிறார். ஆனால் போலீஸ் கண்ணில் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக சக்தி மற்றும் கதிர் தலைமறைவாக சித்தார்த்துடன் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் குணசேகரனின் உண்மையான சுயரூபத்தை கண்டுபிடிக்க குற்றவை மூலம் ஈஸ்வரி போராடி வருகிறார். ஆனால் அதற்குள் தர்சினியை கூட்டிட்டு குணசேகரனை வீட்டை விட்டு கிளப்பி விடுகிறார். வீட்டிற்கு திரும்பி வந்த ஈஸ்வரி தர்சினியை காணவில்லை என்று தேடுகிறார். இதையெல்லாம் பார்த்து ஒன்றும் பண்ண முடியாமல் குணசேகரனின் அம்மா விசாலாட்சி வேடிக்கை மட்டும் பார்த்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து சித்தார்த்துக்கும் அஞ்சனாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க கதிர் அனைத்து ஏற்பாடுகளையும் பண்ணுகிறார். ஆனால் குணசேகரன் தர்சினியை வைத்து வேறு ஏதோ ஒரு பிளானை போட இருக்கிறார். அதன் மூலம் சித்தார்த்தை கண்டுபிடித்து விடலாம் என ராமசாமிக்கும் தர்ஷினிக்கும் கல்யாணம் என்கின்ற மாதிரி ஒரு புரளியை கிளப்ப போகிறார். ஆனால் இந்த முறை குணசேகரன் என்ன அராஜகம் பண்ணினாலும் ஜெயிக்க போகிறது ஜனனி டீமாகத்தான் இருக்க போகிறது. தர்ஷினிக்கு அனைத்து ஞாபகங்களும் வந்துவிட்டது. ஆனால் எதுவுமே தெரியாதது போல் குணசேகரன் கூடவே இருந்து எல்லா சதி திட்டங்களையும் முறியடிக்க போகிறார். அத்துடன் ஜீவானந்தம் மற்றும் அப்பத்தாவும் வரப்போகிறார்கள். இவர்கள் வந்ததும் குணசேகரன் அப்பத்தாவை கொலை முயற்சி செய்த விஷயத்திற்கும் தர்ஷினியை கடத்திவிட்டு போனது குணசேகரன் தான் என்கின்ற உண்மையையும் ஜீவானந்தம் மூலம் வெளிவரப் போகிறது. ஆக மொத்தத்தில் குணசேகரன் மொத்தமாக தோற்று போய் நிற்கப் போகிறார். இதற்கு பிறகுதான் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு விடிவு காலமாக வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. சரி, இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.